அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க திருச்செங்கோடு வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் 3/5/2025ங்க சனிக்கிழமை நடந்த மஞ்சள் ஏலத்துக்கு மொத்தம் 3433 மூட்டைகள் மஞ்சள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 2,72,00,000 ரூபாய்க்கு மஞ்சள் வந்து வர்த்தகமானதுங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 12,456 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 15,099 ரூபா வரைக்கும். கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 11,767 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 13,256 ரூபாய் வரைக்கும். பனங்காளி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 21,147 ரூபாயில இருந்து 28,702 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விலை எல்லாமே வியாபாரிகள் வந்து நேரடியாக ஏலத்தில் கலந்துக்கிட்டு குறித்து கொடுக்குற விலைங்க. அதுலேயும் எந்த வியாபாரி அந்த லாட்டுக்கு அதிகம் விலை குறிச்சிருக்காங்களோ அந்த இடைப்பட்ட விலை தான் நமக்கு சொல்லிக்கிறேங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. சிறு குறு வியாபாரிகள் வந்து மஞ்சள் நேரடியாக வாங்கணும்னா இந்த மாதிரி மண்டியில் போய் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் ஏலத்தில் கலந்துட்டு மஞ்சள் வாங்கலாமுங்க. மேலும் உங்கள் பகுதியில் மஞ்சள் வந்து என்ன ரேட்டுக்கு கொள்முதல் பண்ணுறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.